வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. மிக அவசரமாக இந்த காணொலியை வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய முகநூல் பக்கத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்தி. அதன் பின்னராக அவரோடு தொலைபேசி மூலமாக உரையாடி அவருடைய குரல் பதிவையும் இந்த இடத்துல எடுத்திருக்கிறேன். சரி, என்ன செய்தி என்று பார்க்கிறதுக்கு முன்பதாக அவர் கடந்த 25 நவம்பர் 25ஆம் தேதி அவருடைய முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட செய்தியை ஒரு முறை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதாவது நாளைய தினத்துக்கு 26ஆம் தேதிக்கு அவர் ஒரு செய்தியை தந்திருக்கிறார். அதாவது தென்பகுதி ஊடாக வடக்கு திசை நோக்கி நகரத் தொடங்குது புயல் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு எச்சரிக்கை பதிவாக தான் அவர் விட்டிருக்கிறார். இந்த தாளமுக்கம் எதிர்வருகின்ற 27ஆம் தேதி, அதாவது மாவீரர் தினம் அன்று 27ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று அன்றைய தினம் அது புயலாக மாற்றம் பெற இருக்கிறது. இலங்கையினுடைய காலநிலை வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு கருத்து, இலங்கையினுடைய காலநிலை வரலாற்றில் இரண்டு காற்று சுழற்சிகள் ஒன்றாக தென்பகுதியூடாக ஊடறுத்து கிழக்கு மற்றும் வடமாகாணத்தை நோக்கி வருவது இதே முதல் முறை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த அனர்த்தங்கள் நடக்கிறதுக்கு முன்னாலேயே அவர் முன்கூட்டியே இந்த பதிவை வந்து மக்களுக்காக தெரியப்படுத்தியிருக்கிறார். சில பதிவுகளை வந்து நாங்கள் முகநூலில் பார்த்த உடனே அதை அலட்சியப்படுத்தாமல் அந்த பதிவு சம்பந்தப்பட்ட விடயங்களை ஆராய்ச்சி செய்தோ அல்லது மற்றவர்களிடம் கேட்டு அறிஞ்சு கொள்கிற பொழுது பாதிப்புகளில் இருந்து நாங்கள் எங்களை நாங்களே வந்து பாதுகாத்து கொள்ளலாம். எதற்காக இதை ஞாபகப்படுத்துகிறேன்னு சொன்னால், கடந்த 27ஆம் தேதி யாழ் நகரை பொறுத்த வரைக்கும் ஒரு மெதுவான மழை காணப்பட்டது. கனமழை கூட அந்த நேரத்தில் இருக்கையில், அதாவது மாவீரர் தினம் அன்று இரவு நள்ளிரவு பொழுதுதான் மழை வந்து அதிகமாக இருந்தது. அந்த நேரத்தில் போக்குவரத்தில் ஈடுபட்ட பலர் தான் இந்த பயணத்தில் வந்து சிக்கியிருந்தாங்க. இந்த மழை வெள்ளங்களில் குறிப்பாக அந்த பஸ் பயணமாக இருந்தாலும் சரி, தனியார் போக்குவரத்துகள், வாகனங்கள் சேதமடைந்தது, எதுவாக இருந்தாலும் இந்த 27, 28, 29ஆம் தேதி நடந்த அனர்த்தங்கள்ல தான். அப்போ இந்த அனர்த்தங்களை வந்து தேவையற்ற போக்குவரத்தை தவிர்த்திருந்தால் இந்த அனர்த்தங்கள்ல இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். சரி, இதை எதுக்காக நான் முதல்ல சொன்னேன்னு சொன்னால், இன்றைய தினம், அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி இன்றைய தினம் புதன்கிழமை 3:30 அவர் ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவை வந்து தன்னுடைய முகநூலில் வந்து பதிவேற்றி இருக்கிறார். அந்த பதிவு என்னன்னு சொன்னால், அதாவது அந்த பதிவு வந்து 3 மொழிகளிலுமே அவர் பதிவேற்றிருக்கிறார். தமிழ், சிங்களம், ஆங்கிலம் என்று சொல்லி. இன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளில் மிதமான மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளதாகவும், நாளைய தினம் அதாவது 4ஆம் தேதி வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய மாகாணங்களில் மிதமான மழை கிடைக்கும் என்றும், 5ஆம் தேதி குறிப்பாக திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கு கனமழை கிடைக்கும் என்றும் அந்த முகநூல் பதிவில் வந்து அவர் தெரிவித்திருக்கிறார்.
அதையும் தாண்டி அவர் சொல்லியிருக்கிற கருத்து, 6ஆம் 7ஆம் திகதிகளில் நாடு முழுவதும் மிதமானதும் அல்லது ஒரு கனமானதுமான மழை கிடைக்க இருக்கு. குறிப்பாக மாவட்டங்கள் ரீதியாக சொல்லியிருக்கிறார். சிலாபம், மாத்தளை, கண்டி, அனுராதபுரம், புத்தளம், நுவரெலியா, கொழும்பு, கம்பகா, ரத்தினபுரி, களுத்துறை, காலி, பதுளை என்று சொல்லி மாவட்டங்கள் ரீதியாக மிக தெள்ள தெளிவாக துல்லியமாக கணித்து அவர் அதை சொல்லியிருக்கிறார். எதற்காக இந்த பதிவை வந்து நான் இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு தாரேன் என்று சொன்னா, அதாவது ஏற்கனவே மழை பொழிந்து, அதாவது புயலினாலும் மிக கனமழையாலும் ஆறுகளுடைய நீர்மட்டம் வந்து அதிகரிச்சிருக்கு. குளங்கள் வான் பாய்ந்து மண் ஈரலிப்பாக இருக்கிறது. குறிப்பாக நுவரெலியா, கண்டி, பதுளை, கேகாலை, ரத்தினபுரி, மாத்தளை மாவட்டங்களில் வந்து ஆக குறைஞ்சது 30 தொடக்கம் 40 மில்லி லிட்டர் மழை பொழிவு இனி கிடைக்குமாக இருந்தால் தொடர்ந்தும் அது மண் சரிவைத்தான் கொண்டு வரப்போகிறது. எனவே இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். இவருடைய பதிவு மிக முக்கியமான பதிவு, பலராலும் உற்று நோக்கப்படுற ஒரு பதிவு. அப்ப அவர் ஒரு முன்னெச்சரிக்கை பதிவா வந்து இப்பவே தந்துட்டார். அதாவது இன்றைய தினம் 3ஆம் தேதியே அடுத்து வருகின்ற ஒரு வார காலத்துக்கு 10ஆம் தேதி வரைக்கும் மழை பொழிய இருக்கிறது. காற்றழுத்தம் அதிகமாக இருக்க போகிறது. குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வாறான காலநிலை இருக்க போகுதுன்னு சொல்லி அவர் தந்திருக்கிறார். அவருடைய பதிவை அவருடைய குரல் பதிவாக எடுத்து இந்த இடத்துல உங்களுக்காக தாரேன்.
இன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. நாளை, அதாவது 4/12/2025 அன்று வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய மாகாணங்களில் மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதேவேளை எதிர்வரும் 5/12/2025 அன்று கிழக்கு மாகாணத்திற்கு, குறிப்பாக திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கு கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அன்றைய தினம் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. எதிர்வரும் 6 மற்றும் 7ஆம் திகதிகளில் நாடு முழுவதும் பல இடங்களில் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக மன்னார், அனுராதபுரம், புத்தளம், சிலாபம், மாத்தளை, கண்டி, நுவரெலியா, கொழும்பு, கம்பஹா, இரத்தினபுரி, களுத்துறை, காலி, பதுளை மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 8/12/2025 அன்று வடமத்திய, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கும் பதுளை மாவட்டத்திற்கும் சற்று கனமழை கிடைக்கும் என்பதோடு வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 9/12/2025 அன்று நாடு முழுவதும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. 10/12/2025 அன்று நாடு முழுவதும் மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. இது வடகிழ் பருவக்காற்று காலம் என்பதனால் அவ்வப்பொழுது இலங்கையில் பல இடங்களிலும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது.
ஆயினும் ஒரு தீவிரமான வானிலை நிகழ்வுக்குரிய எந்த வாய்ப்பும் அடுத்து வரும் 7 நாட்களுக்கு இல்லை என்பதனால் மக்கள் மழை கிடைத்தாலும் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனால் ஏற்கனவே புயலினால் மிக கனமழை கிடைத்து ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்து குளங்கள் வான்பாய்ந்து மண் ஈரலிப்பாக உள்ள நுவரெலியா, கண்டி, பதுளை, கேகாலை, இரத்தினபுரி, மாத்தளை மாவட்டங்களுக்கு சற்று கனமான மழை கிடைத்தாலே குறைந்தது 30 அல்லது 40 மில்லிமீட்டர் கிடைத்தால் கூட அது நிலச்சரிவை தூண்டும் என்பதனால் இப்பகுதிகளில் உள்ள மக்கள் இது தொடர்பாக மிக அவதானமாக இருக்க வேண்டும். குறிப்பாக எதிர்வரும் 6, 7, 8, 9ஆம் திகதிகளில் மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாண மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம். மேற்குறிப்பிட்ட மாவட்டங்களில் அனர்த்த மீட்பு பணிகளில் ஈடுபடுவோரும் இதனை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது. நான் பல தடவைகளில் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம், சாத்தியமான அனர்த்தம் ஒன்றை கருத்தில் கொண்டு நாம் தயாராக இருந்தால் அந்த அனர்த்தம் நிகழாவிட்டாலும் எமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் தயாராக இல்லாது விட்டால் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும்.
அவற்றை குரல் பதிவில் நிறைவாக அவர் சொல்லியிருக்கிற மிக முக்கியமான ஒரு விடயம், அதாவது சாத்தியமாக இருக்கிற ஒரு அனர்த்தத்தை நாங்கள் முன்கூட்டியே அறிந்து கொண்டு அந்த அனர்த்தத்துக்கு ஏற்ற வகையிலே முன்னெச்சரிக்கையாக இருந்து அதற்குரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கிற பட்சத்தில் அந்த அனர்த்தம் நடந்தாலும் சரி நடக்காம விட்டாலும் சரி அந்த அனர்த்தம் கொண்டு வருகின்ற உயிரிழப்புகளையும் பாதிப்புகளையும் நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அதைத்தான் நானும் சொல்ல வாரேன். அதாவது தேவையற்ற பயணங்கள், தேவையற்ற முறையில் வெளி இடங்களில் தெரிகிறது, இதுகளை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்கிற பட்சத்தில் இந்த அனர்த்தங்கள்ல இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். முடிந்தால் இந்த காணொலியை வந்து உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்து வருகின்ற ஒரு வார காலத்துக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி இப்பவே முன்கூட்டியே ஒருவர் அறிவித்திருக்கிறார். நானும் உங்களுக்கு காணொலியாக தந்திருக்கிறேன். என்னோட சொன்னால் நேற்றைய தினம் இன்றைய தினம் எல்லாம், அதாவது நாளை நாளை மறுதினம் மழை பொழியுமா என்று எங்களுக்கு, அதாவது எங்களுடைய அறிவுக்கு எட்டிய வரைக்கும் மழை முடிந்து விட்டது என்று நிற்கக்கூடிய அளவுக்கு தான் இன்றைய தினமும் நேற்றைய தினமும் யாழ்ப்பாணத்தில் வெயில் இருந்தது. அப்போ இதை வச்சுக்கொண்டு இந்த பருவமழை வந்து முடிஞ்சுது, மழை வந்து ஓய்ந்து விட்டதுன்னு சொல்லி நாங்கள் தவறான முடிவுக்கு வரையலாது. வெளியிடங்கள் வெளி மாவட்டங்களுக்கு பயணங்களை மேற்கொள்கின்ற பொழுது சற்று கவனமாகவும் அவதானமாகவும் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.